வணக்கம் உறவுகளே. நான் ஒரு இன்றைக்கு சனிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி முதலாம் மாதம். இன்றைக்கு நான் வலம்புரி பத்திரிகையில் இப்பொழுது ஒரு பகுதி பகுதியாக வந்து கொண்டிருக்கிறது ஒரு கட்டுரை, என் சொக்கன் எழுதிய கட்டுரையாக அது காணப்படுகிறது. அந்த வகையில் அது மிகவும் ஒரு அற்புதமான கட்டுரையாக தெரிகின்ற போது அதை நான் எங்களுடைய சொந்தங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையிலே நான் இதை தருகின்றேன். கொமெண்ட்ஸில் எனக்கு அடியுங்கள், தொடர்ந்து நான் செய்வதா இல்லையா என்பதை பொறுத்து நான் அதை செய்கின்றேன் என்று அதுக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. அடாவடிக்கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏயின் வரலாறு. அடாவடிக்கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏயின் வரலாறு இன்றைக்கு அடி ஒன்று என்ற ரீதியில் வந்திருக்கிறது. ஒவ்வொன்று ஒரு பிரிவு, ரெண்டாவது, மூன்றாவது என்று வந்திருக்கிறது. அதை நான் தினமும் அதை தரலாம். உங்களுடைய ஆதரவின் பேரில் தான் அதை செய்யலாம் என்று நான் நினைக்கிறேன். அதிகாலை மூன்றரை மணி, பேய்கள் கூட உறங்கும் நேரம் என்று நம் ஊரில் சொல்வார்கள். அந்த நேரத்தில் தான் ஒரு வினோதமான விடயத்தை கண்டுகொண்டது அமெரிக்க கடற்படை. நம்முடைய எல்லைக்குள் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று உலாவிக் கொண்டிருக்கிறது என்று பேர் துறைமுகத்தின் ரோந்துப்படை செய்தி அனுப்பியது. உடனடியாக பெரிய அதிகாரிகள் தூக்கம் கலைந்து விழித்துக் கொண்டார்கள். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த நேரம் அது. அமெரிக்கா இந்த போரில் நேரடியாக ஈடுபடாவிட்டாலும் எந்த நேரத்தில் யார் யாரை தாக்குவார்கள் என்பது நிச்சயமாக தெரியாததால் எப்போதும் விழிப்போடு இருந்து இருக்க வேண்டியிருந்தது. ஆகவே திடுப்திப்பென்று இப்படி ஒரு நீர்மூழ்கி கப்பல் தென்பட்டதும் அவர்கள் உசராகிவிட்டார்கள். எந்த நாட்டு கப்பல், அதில் என்னென்ன ஆயுதங்கள் மறைந்திருக்கின்றன, ஒரு கப்பல் தானா அல்லது இன்னும் நிறைய கோஷ்டி சேர்ந்து கொண்டு வந்திருக்கிறார்களா? இன்னும் இருட்டு கலையாத அதிகாலை நேரத்தில் அவர்கள் ரகசியமாக படை திரட்டினார்கள். எப்படியாவது அந்த கப்பலை கண்டுபிடித்தாக வேண்டும். அப்போதுதான் இந்த மர்மத்தின் முடிச்சுக்களை அவிழ்க்க முடியும். எல்லோரும் பதட்டத்தின் உச்சியில் இருந்தார்கள். கடலினுள், தரையில், வானத்தில் என்று தரையில் வானத்தில் என்று எல்லா திசைகளிலும் எதிரி நம்மை சூழ்ந்து விட்டான் என்ற புரிவதற்கு அவர்களுக்கு நான்கு மணி நேரமானது. அந்த குழப்பத்தை பயன்படுத்தி கொண்டு எதிரிப்படை தனது திடீர் தாக்குதலை தொடங்கியது. எங்கிருந்து வந்தார்கள் என்றே தெரியாதபடி ஏகப்பட்ட போர் விமானங்கள் பேர் துறைமுகத்தில் சுற்றி வளைத்துக் கொண்டு தாக்கத் தொடங்கின. அமெரிக்கர்கள் கொஞ்சமும் எதிர்பார்த்திருக்காத தாக்குதல் அது. அந்நாட்டு கடற்படையின் மொத்த வலிமையும் பேர் துறைமுகத்தில் தான் மையம் கொண்டிருந்தது. ஆனால் அங்கே இப்படி ஒரு தாக்குதல் நடக்கும் என்று அவர்கள் நினைத்திருக்கவில்லை.
இதைவிட பெரிய ஆச்சரியம், அவர்களை தாக்கிய அந்த எதிரி ஜப்பான். உலக வரைபடத்தை பார்த்தால் அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் தூரம் அதிகம் இருப்பது போல் தெரியும். ஆனால் பூமி உருண்டையில் அவை இரண்டும் அருகருகே உள்ள நாடுதான். ஜப்பானில் இரகசியமாக இரகசியமாக கள்ளத்தோணி ஏறினால் பசிபிக் பெருங்கடலில் யாருடைய தடையும் இல்லாமல் நேராக அமெரிக்க எல்லையை தொட்டு விடலாம். ஜப்பான் அதைத்தான் செய்தது. ஆறு விமானம் தாங்கி கப்பல்கள், அவற்றில் நூற்றுக்கணக்கான விமானங்கள், போர்க்கப்பல்கள், நீர்மூழ்கிகள் என்று கோஷ்டி சேர்த்து கொண்டு கிளம்பியிருந்தார்கள். மூன்றாம் மனிதருக்கு தெரியாதபடி பேர் துறைமுகத்துக்கு சற்று தொலைவில் மையம் கொண்டார்கள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் தாக்குதல் தொடங்கிவிட்டார்கள். பேர் துறைமுக தாக்குதலுக்கான அடிப்படை காரணம், சிறிய தேசமான ஜப்பானுக்கு எப்படி அமெரிக்காவையே தாக்கும் அளவுக்கு தைரியம் வந்தது? இந்த தாக்குதலின் பின்விளைவுகள் எல்லாம் இந்த புத்தகத்தின் நோக்கத்துக்கு அப்பாற்பட்ட சமாசாரங்கள். இப்போதைக்கு முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டிய விடயம், சற்றும் எதிர்பாராத விதமாக ஜப்பான் அமெரிக்காவை அடித்து விட்டது. அடி என்றால் சாதாரண அடி இல்லை, மரண அடி. இப்படி ஒரு தாக்குதலுக்கு கொஞ்சமும் தயாராக இல்லாமல் ஹாவாவில் காவாயில் ஹாயாக ஓய்ந்து எடு ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த அமெரிக்க இராணுவத்தினர் பொதுமக்கள் மீது ஜப்பானிய விமானங்கள் குண்டுகளை வீசி தாக்க தொடங்கியிருந்தன. இன்னொரு பக்கம் அமெரிக்க போர்க்கப்பல்கள் விமானங்களை அடித்து வீழ்த்தினார்கள். அமெரிக்கா சு சுதாகரித்துக் கொண்டு திருப்பி தாக்குவதற்குள் அவர்களுக்கு ஏகப்பட்ட சேதத்தை உருவாக்கிவிட்டது ஜப்பானிய படை. அந்த டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று அமெரிக்க சரித்திரத்தில் மறக்க முடியாத அவமானமாகிவிட்டது. மிஞ்சி போனால் பத்து மணி நேரம் அமெரிக்கர்கள் மிரண்டு விட்டார்கள். கொஞ்சம் வேகமாக உலக உருண்டையை திரும்பினால் கண்ணில் படாமல் மறைந்து விடக்கூடிய மூட்டை பூச்சி தேசம் அமெரிக்கா மீது இப்படி ஒரு தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடித்து விட்டது என்பதை யாராலும் நம்பக்கூட முடியவில்லை. அதன் பிறகு அமெரிக்கா உலகப் போரில் குதித்தது. ஜப்பான் மீது அணுகுண்டு வீசி நாசப்படுத்தியது எல்லாம் சரிதான். ஆனால் அந்த முதல் தாக்குதலை அவர்கள் எதிர்பார்க்காமல் அலட்சியமாக இருந்தது எப்படி? அன்றைய சூழ்நிலையில் அமெரிக்காவின் முக்கியமான கவலை அதுதான். நாங்கள் பெரிய தேசமாகும் என்கின்ற கெத்து உயிரோடு இருக்கும் வரைதான் அவர்களுடைய ஆதிக்கம் நீடிக்கும். ஜப்பான் மாதிரி யார் வேண்டுமானாலும் அமெரிக்காவை தாக்கி காயப்படுத்தி விடலாம் என்று தெரிந்துவிட்டால் அதன் பிறகு அமெரிக்காவுக்கு அகிம்சிக்கரை மரியாதை தான். எங்கே நட்பு நடந்தது? மன்னிக்கவும், எங்கே தப்பு நடந்தது? ஏன் இந்த விஷயத்தை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளாமல் கோட்டை விட்டோம் என்று தீவிரமாக ஆராயத் தொடங்கியது அமெரிக்கா. இந்த அஞ்சலின் போது அலசலின் போது கிடைத்த சில தகவல்களை தொகுத்து பார்க்கும்போது அவை ஜப்பானிய தாக்குதலுக்கு இணையான அதிர்ச்சியை உருவாக்கின.
பேர் துறைமுக தாக்குதலில் முன்பிருந்தே ஜப்பானிய அதிகாரிகள் அமெரிக்க அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நவம்பர் மாதம் தொடங்கி ஜப்பான் தரப்பில் ஒரு அவசரம் தெரிந்திருந்தது தெரிந்திருக்கிறது. அதாவது ஒரு பக்கம் அமெரிக்காவுடன் நட்பாக பேசியபடி இன்னொரு பக்கம் ஜப்பான் போர் ஏற்பாடுகளில் இறங்கி இருக்கிறது. இதை வெளிப்படையாக சொல்லாமல் அவர்கள் சில ரகசிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் அமெரிக்கா ஜப்பான் பேச்சுவார்த்தைகளில் சுமூக நிலை எட்டப்பட வேண்டும் என்று ஜப்பான் அமைச்சர் ஒருவர் பேசியிருந்தார். அதன் பிறகு நிலைமை கைமீறிவிடும் என்று அவர் எச்சரிக்கை எச்சரிக்க எச்சரித்ததை அமெரிக்கா சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இதனால் டிசம்பர் மாதம் பிறந்ததும் அமெரிக்காவின் பல நகரங்களில் அமைந்திருந்த ஜப்பானிய தூதரகங்களுக்கு ஓர் உத்தரவு சென்றது. மிக முக்கியமான ஆவணங்களை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற எல்லாவற்றையும் உடனடியாக அவிழ்த்து விடுங்கள். இனி மேல் போரை தவிர்க்க முடியாது. இனிமேல் போர் அல்ல, இனிமேல் போரை தவிர்க்க முடியாது என்று ஜப்பானிய அதிகாரிகள் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பேச்சுக்களில் சில சந்தேக வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் இடம்பெற்றன. பல ஜப்பானிய நீர்மூழ்கி கப்பல்கள் திடீரென்று அமெரிக்க ரேடார் பார்வையிலிருந்து மறைந்து போயின. அவற்றை பயன்படுத்தி ஒரு ரகசிய தாக்குதலுக்கு ஜப்பானியர்கள் ரிஹர்சல், அதாவது ரிஹர்சல் பார்த்து கொண்டிருப்பதாக உறுதி செய்யப்படாத தகவல் தகவல்கள் கிடைத்திருந்தன. அமெரிக்க உளவுத்துறை சிஐஏயின் வரலாறு அந்த அடாவடி அடி தொடரும். இத்துடன் இந்த காணொளி நிறைவுறுகிறது. மீண்டும் அடுத்த அடி தொடர்வதற்கு உங்களுடைய ஆதரவை வேண்டி நிற்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட்ஸில் போடுங்கள். அடி தொடருமா இல்லையா என்பது உங்களுடைய கொமெண்ட்ஸிலிருந்து தெரிய வரும். மீண்டும் அடி நாளை தொடரும். நன்றி.